Hello friends, welcome to Angelin Blessy channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பிரேக்ஃபாஸ்ட் அல்லது Evening snacks, இதை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டீ டைம் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நாம் எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸை நாம் எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லும் பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன்னா அதோட தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சோண்டு ஆயில், இதை சேர்த்து மூணு மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்திற்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அதை ஒரு அரை மணி நேரம் நாம் மூடி வச்சிடலாம். இப்போது நாம் உள்ளே வைக்கிறதுக்கு மசாலா செய்யலாம். அதற்கு ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். அதோட கட் பண்ணி வச்ச ஒரு பல்லாரி வெங்காயத்தை இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அதற்கப்புறமா நம்ம கூட்டுக்கு தேவையான அளவு உப்பையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நான் இது கூட ஒரு கேரட்டை துருவி அதையும் இதோடு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் வேறு வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம், பீன்ஸும் இது கூட சேர்த்துக்கலாம், கேபேஜ் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட், வெங்காயம், அப்புறம் உருளைக்கிழங்கு இதை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்து கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி பவுடர், கரம் மசாலா இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ மசாலா தயாராகிட்டு இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு அதை எடுத்து வச்சுருக்கேன். அது கூட புதினா, மல்லி இலை, அதுக்கப்புறமா நாம் வதக்கி எடுத்ததான மசாலா இது மூணையும் சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு, அரை ஸ்பூன் சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு, இதையும் இந்த பதத்தில் கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்செடுத்த மாவை ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கலாம். உங்களுக்கு மாவு வந்து எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம வீட்டுக்குள்ள எவ்வளோ தேவையோ அந்த தேவைக்கு தக்கன சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப்பில் தான் இதை செஞ்சேன். அதனால் இதை ரெண்டு பாகமாக பிரித்து இதை நான் இப்போ தேய்க்கேன். இப்போ ஒரு பாகத்தை எடுத்து அதை நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா விரித்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் குறுக்க. இந்த பாருங்கள், இதே மாதிரி நம்ம ஒரு ஃப்ளவர் மாதிரி சுற்றிலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம கோதுமை மாவில் நிறைய பிரேக்ஃபாஸ்ட் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுக்கப்புறமா ஐகார்ட்லேயும் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இதையெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை இதில் ஒவ்வொரு பக்கத்துலேயும் வச்சு நாம் இதை சுருட்டி எடுத்துடலாம். இது பாருங்கள், எல்லா பக்கமும் அதை நம்ம வச்சிடலாம்.
உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இதை முக்கோண ஷேப்பில் நான் ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா மசாலாவோடு சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாவே இருக்கும். இதை நம்ம இப்படி சுருட்டி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறமா நாம் மிக்ஸ் பண்ணி வச்சதானே அந்த பேஸ்ட்டை இந்த ஒரு சைடில் நாம் ஒட்டி வச்சிடலாம். நான் இப்போ நான் வந்து மூணு சைடுமே அதை தான் ஒட்டுறேன். நீங்கள் வந்து இந்த ரெண்டு பக்கம் முட்டையோட வெள்ளைக்கருவை டிப் பண்ணி கூட நாம் பொரித்து எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா இதையும் இப்படி பண்ணி ஒட்டி எடுத்துடலாம். இதுக்கப்புறமா நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொரிக்கிற அளவுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் ஒவ்வொன்றா உள்ளே எடுத்து வச்சு பொரிக்கலாம். நம்ம அடுப்பை அதிகமாக வச்சுருந்தோம்னா சீக்கிரம் மேலே ப்ரௌன் கலர் ஆயிரும். அப்போது நல்லா இருக்காது, சீக்கிரம் கரிஞ்சிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஒவ்வொன்றா பெரட்டி போட்டுடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. எண்ணெய்லாம் பெரிய அந்த பபுள்ஸ்லாம் அடங்கி எல்லாம் மிதந்துருச்சு. இப்போ நாம் எடுத்துடலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஏஞ்சலின் பிளெஸி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.